பெரிய காட்டுக்குள்ள அதிகமா மழை வந்துகிட்டு இருந்துச்சு. ஸ்ராவ்யா குருவி அந்த பெய்யற மழையில பழத்தை கால்ல புடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்துச்சு. அம்மாவை பார்த்த உடனே ராணி வாணி குருவி சந்தோஷப்பட்டாங்க. அம்மா, இந்த மழையில போயிட்டு நீங்க சாப்பிடுறதுக்காக கொண்டு வந்த பழங்க எல்லாம் போதும். ஆமாமா, நம்ம இருக்கிறது 3 பேரு தானே. நீங்க கொண்டு வர பொருளுங்க நம்மளுக்கு 3 நாளைக்கு வரும். பசங்களா, நீங்க கவனிச்சீங்களா? மழை கூட 2-3 நாளா வந்துகிட்டு தான் இருக்கு. நான் இந்த மழைய பாத்துக்கிட்டு உங்களுக்கு சாப்பிடுறதுக்கு ஃபுட்டு கொண்டு வரலன்னா என்ன ஆயிருக்கும்? நம்ம சேர்த்து வச்ச சாப்பாட சாப்பிடணும். அந்த ஃபுட்டெல்லாம் காலி ஆயிடும். அப்ப நம்ம பசியில தான் இருக்கணும். ஆமாம் தானே? இப்படி மழை பெய்யும் போது என்னோட உயிரை பத்தி கூட கவலைப்படாம நான் போய் இந்த மாதிரி ஃபுட்டுங்களை கொண்டு வரேனா யாருக்காக? எங்களுக்காகத்தான் மம்மி. பசங்களா, நான் வெளியே போய் பத்திரமா உங்களுக்காக சாப்பிடுறதுக்கு ஃபுட்டு கொண்டு வரேன். ஆனா நீங்க மட்டும் நான் வர வரைக்கும் வெளியவே போக கூடாது. இல்ல மம்மி, உங்களுக்காக நான் மழை வருதுல கொடை கொண்டு வரேன். எனக்கு கொடை வேண்டாம், ஒண்ணுமே வேண்டாம். ஆனா நான் வர வரைக்கும் நீங்க 2 பேருமே பத்திரமா வீட்டுக்குள்ளேயே இருக்கணும். அப்படி சொல்லி ஸ்ராவ்யா குருவி வீட்ல இருந்து வெளியே போச்சு. ராணி வாணி குருவிங்க அம்மா கொண்டு வந்த பழத்தை சண்டை போடாம பேசிக்கிட்டு சாப்பிட்டாங்க. ஸ்ராவ்யா குருவி பழங்க எங்கேயாச்சும் கிடைக்குதா அப்படின்னு காடு முழுக்க மழையில தேடிக்கிட்டு இருந்துச்சு. மழைக்கு சாப்பாடு எங்கேயுமே கிடைக்கல. எப்படியோ 2-3 நாளைக்கு தேவைப்பட்ட சாப்பாட கொண்டு வந்து வச்சிருக்கேன். ஆனா மழை இப்படியே பேஞ்சுக்கிட்டு இருந்தா முன்னாடி வர நாளுக்கு என்ன பண்றது? பசங்க முதல்லயே பசி தாங்க மாட்டாங்க. அவங்களுக்காவது ஏதாவது செஞ்சு எதான கொண்டு போயே ஆகணும். இப்படி யோசிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கிற ஸ்ராவ்யா குருவிக்கு தண்ணியில அடிச்சுக்கிட்டு போற அரிசி நெல்ல பாத்துச்சு. அத பார்த்து சந்தோஷப்பட்டாலும் உடனே கவலைப்பட்டுச்சு. ஐயோ, இந்த மாதிரி சாப்பிடுற பொருள் எப்படி இந்த தண்ணியில அடிச்சுக்கிட்டு போகுது? நான் இத ஒண்ணு ஒன்னா கொண்டு போய் வீட்டுல வச்சுக்கிட்டு வர்றதுக்குள்ள இது தண்ணியிலேயே அடிச்சுக்கிட்டு போயிடும். ஏதாவது செஞ்சு இந்த நெல்லை எல்லாம் காப்பாத்தி வீட்டுக்கு கொண்டு போகணும். அப்படி செஞ்சா நம்ம ரொம்ப நாளைக்கு கஷ்டப்படுற அவசியம் இருக்காது. ஆனா அதுக்காக என்ன பண்றது என்ன பண்றதுன்னு தெரியலையே. எப்படி இந்த நெல் விதைய கொண்டு போய் வீட்டுல சேர்க்கறது? எப்படிப்பா கொண்டு போறது? இப்படி யோசிச்சுக்கிட்டே பார்க்கும்போது அங்க ஒரு பெரிய பாறாங்கல்ல பாத்துச்சு. உடனே அதுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அப்ப உடனே அந்த ஸ்ராவ்யா குருவி அந்த நெல் விதைங்களை கொண்டு போய் அந்த பாறாங்கல்லு மேல வச்சிச்சு. இப்படி தண்ணியில அடிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கிற நெல் விதைங்களெல்லாம் கல்லு மேல வச்சிச்சு. அப்பா, எப்படியாவது தண்ணியில அடிச்சுக்கிட்டு போற இந்த விதைங்களை காப்பாத்தியாச்சு. இத முதல்ல வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்.
இப்படி அதுக்கு வீட்டுக்கு கொண்டு போற அளவுக்கு நெல்லுங்களை கொண்டு போய் வீட்டுல வச்சிச்சு. இப்படி நடந்த விஷயத்த தன்னோட பசங்களுக்கு சொல்லி அந்த பாறாங்கல்லுல இருந்து விதைங்களை கொண்டு போய் வீட்டுல சேர்த்துச்சு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா நெல் விதைங்களை கொண்டு போய்கிட்டு இருக்கும்போது ஒரு மரத்துக்கு மேல மௌனி காக்காவை பார்த்துச்சு. ஸ்ராவ்யா குருவி மௌனி காக்காவை பார்த்து அதுகிட்ட வந்துச்சு. என்ன மௌனி, மழை வரும்போது இங்க உக்காந்துக்கிட்டு என்ன பண்ற? முதல்ல உன்னோட பேச்ச நான் கேட்கல இல்ல, அதுக்குதான் இப்போ சாப்பாட்டுக்கு ஒண்ணு இல்லாம நான் இவ்ளோ கஷ்டப்படுறேன். ஓஹோ, சாப்பாடுக்காக தேடிக்கிட்டு இருக்கியா? ஆமாண்டி, என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த மழையில எங்கேயுமே திங்கிறதுக்கு எதுவுமே கிடைக்கல. சுத்தி சுத்தி எனக்கு போதுமாயிடுச்சு. அதனாலதான் என்ன பண்றதுன்னு தெரியாம இங்கேயே உக்காந்துட்டேன். அந்த வார்த்தையை கேட்ட உடனே ஸ்ராவ்யா குருவிக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. உடனே அதோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு, மௌனி, இந்தா இந்த நெல்லுங்களை வீட்டுக்கு கொண்டு போ. இத கொண்டு போய் நான் என்னடி செய்ய போறேன்? பசியில இருக்கும்போது நம்மளுக்கு இதாச்சி உதவும் இல்ல? எப்படி? இத முதல்ல வீட்டுக்கு கொண்டு போய் இந்த நெல்லுல இருந்து அரிசிய வெளியே எடுத்து அதுல சாப்பாடு பொங்கி சாப்பிடு. அப்படி செய்யறதுனால நம்ம பசி தீரும் இல்ல? இப்போ அவ்வளவு பொறுமை எனக்கு இல்லடி. இதெல்லாம் உன்னோட கர்மம். அப்படி சொல்லி ஸ்ராவ்யா குருவி அங்கிருந்து அந்த நெல் பயிருங்களை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போச்சு. அம்மா, இவ்ளோ மழையில போய் இந்த நெல்லுங்களை கொண்டு வந்திருக்கியே, இதனால நம்மளுக்கு என்னம்மா பிரயோஜனம்? இத நெருப்புல வச்சு வேக வச்சா இதுல இருந்து அரிசி வெளியே வரும். அந்த அரிசியில நம்ம பொங்கி சாப்பிடலாம். அப்படி சொல்லி அத செஞ்சு காட்டுச்சு. அத பார்த்த பசங்க இதுக்கப்புறம் நம்ம பசியில தவிக்க வேண்டான்னு சந்தோஷப்பட்டாங்க. சரியான அதே நேரத்துல சுதா பறவை, அணுக்கொக்கு, மல்லிக்குருவி ஒரே வீட்டுல தான் இருந்தாங்க. பேஞ்சுகிட்டு இருக்கிற மழைய பார்த்து பசியில தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம ஸ்ராவ்யா குருவியோட பேச்சு கேட்காம பெரிய தப்பு பண்ணிட்டோம் இல்ல? சின்ன தப்பு இல்ல மல்லி, பெரிய தப்பு செஞ்சிட்டோம். இப்போ செஞ்ச தப்ப பேசுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல. இப்ப நம்ம என்ன பண்ணணும்னு தான் யோசிக்கணும். இப்படி நம்ம பசி கஷ்டத்துல இருந்து எப்படி வெளியே வரணும்னு யோசிக்கணும். இப்ப நம்ம என்ன யோசிச்சாலும் வெளிய போய் பசிய தீர்த்துக்கவே முடியாது. எனக்கு தெரிஞ்சு 2-3 நாளா ரொம்பவே மழை அடிக்குது. இன்னும் மழை கூட நிறையவே வரும். அத கூட நம்ம யோசிக்கணும், எப்படி நம்ம பசியில வாழ்றது அப்படின்னு. நம்ம ஒரு வேலை செய்யலான்னு யோசிக்கிறேன். என்ன, இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு பசியில இதே வீட்டுல சாவலான்னு யோசிக்கிறியா?
இல்ல அனு, பசியில இதே வீட்ல சாவறதுக்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து ஸ்ராவ்யா குருவி வீட்டுக்கு போய் கொஞ்சம் சாப்பாடு கொடுன்னு கேட்டுக்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. மறுபக்கம் ஸ்ராவ்யா குருவி தன்னோட பசங்களுக்கு சாப்பாட குடுத்துக்கிட்டு இருந்துச்சு. பசங்களா, நீங்க வீட்ல சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன். மறுபடியும் எங்க மம்மி போறீங்க? நீங்களும் பாத்துக்கிட்டு தானே பசங்களா இருக்கீங்க. 3 நாளா மழை பேஞ்சுகிட்டே இருக்கு. மழையால காட்டுக்குள்ள எப்படியாவது தண்ணி வந்துரும். ஒரு அம்மாவா உங்களை காப்பாத்த வேண்டிய கடமை என் மேல இருக்குல்ல. நான் கொஞ்சம் ஏற்பாடுங்களை செஞ்சுக்கணும், நீங்க பயப்படாதீங்க. அப்படி பசங்களுக்கு தைரியம் சொல்லி வீட்ல இருந்து ஒரு கொடையை எடுத்துக்கிட்டு மூங்கில் காட்டுக்கு வந்துச்சு. சின்ன சின்னதா மூங்கில் கொம்புங்களை வெட்டி அத வீட்டுக்கு கொண்டு வந்துச்சு. மழை அதிகமாயி காட்டுக்குள்ள தண்ணி வந்துச்சு. காட்டுக்குள்ள தண்ணி வந்ததால ஸ்ராவ்யா குருவி அத பார்த்து மூங்கில்ல தண்ணி மேல தேள்ற தோணிய செஞ்சு, பசங்களா மழை அதிகமா வருது, நீங்க பயப்படாதீங்க, நீங்க வந்து என்னோட இந்த மூங்கில் குச்சிங்க மேல உக்காந்துக்குங்க. பழங்க எல்லாம் கொண்டு வந்து அந்த மூங்கில் கம்பு மேல உக்காந்துச்சு. அதுக்கப்புறம் நிதானமா மழை அதிகமாயி தண்ணி ஊருக்குள்ளெல்லாம் வந்துருச்சு. அத பார்த்த சுதா பறவை, அனு கொக்கு, மல்லி குருவி ரொம்பவே கஷ்டப்பட்டு அழுந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழை தண்ணியில அடிச்சுக்கிட்டு யாரு எங்க போவோன்னு தெரியல, யாரு பொழைக்குவோன்னு தெரியல, யாரு எங்க இருப்போன்னு தெரியல. நான் செத்து நீங்க பொழைச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்களாவது முன்ன வர பிரச்சனைய பத்தி யோசிங்க. நான் கூட அதேதான் சொல்றேன் சுதா. ஆனா நான் மட்டும் நம்ம 3 பேருக்கும் எதுவுமே ஆகாம நம்ம 3 பேரும் நல்லபடியா பொழைக்கணும்னு தான் வேண்டிக்கிறேன். இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே தண்ணி வந்து எல்லாரையும் அடிச்சுக்கிட்டு போச்சு. இப்படி மல்லி குருவி, சுதா பறவை, அணு கொக்கு எல்லாருமே தண்ணியில அடிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. ஆனா ஸ்ராவ்யா குருவி மட்டும் அது செஞ்ச மூங்கில்ல உக்காந்துக்கிட்டு தன்னோட பசங்களுக்கு தேவையான சாப்பாடையும் வச்சுக்கிட்டு போய்கிட்டு இருந்துச்சு. மம்மி, நீங்க சூப்பர், அம்மாவோட கடமைய நல்லபடியா நடத்துறீங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது தண்ணியில அடிச்சுக்கிட்டு போற சுதா பறவை மூங்கில் மேல உக்காந்து போய்கிட்டு இருக்கிற குருவிய பாத்துச்சு. சத்தமா அதுக்கு கேக்குற மாதிரி, ஸ்ராவ்யா என்ன காப்பாத்து, ஸ்ராவ்யா என்ன காப்பாத்து, இந்த பக்கம் பாரு. இப்படி சத்தமா கூப்பிட்ட உடனே ஸ்ராவ்யா குருவி அந்த பக்கம் பாத்துச்சு. சுதா கவலைப்படாத, பயப்படாத அப்படி சொல்லி அந்த மூங்கில் படக சுதா பறவை கிட்ட கொண்டு போய் சுதா பறவைய காப்பாத்திச்சு.
சுதா, மல்லி அனு எங்க இருக்காங்க? அவங்க கூட என்னோடைய தண்ணியில அடிச்சுக்கிட்டு வந்தாங்க. ஆனா இப்ப எங்க போனாங்கன்னு தெரியல. இப்படி தேடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் பறவை கிளிய ரெண்டு பேரையும் பார்த்தாங்க. ஸ்ராவ்யா குருவி அவங்க கிட்ட படக கொண்டு போய் அவங்களையும் காப்பாத்திச்சு. இப்படி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எல்லாருமே சேர்ந்து ஒரு மரத்து மேல போய் குளிர் காஞ்சாங்க. ஸ்ராவ்யா குருவி கொடுத்த பழத்தை சாப்பிட்டாங்க. எல்லா பறவைங்களும் அவங்களோட தப்ப புரிஞ்சுக்கிட்டதுனால ஸ்ராவ்யா குருவி சந்தோஷப்பட்டுச்சு. ஒரு காட்டுக்குள்ள எப்பவுமே ஒன்னா இருக்கிற குருவி, கிளி, கொக்கு, கழுகு, புறா எல்லாருமே சேர்ந்து சோம்பேறி காக்காவை பார்க்க வந்தாங்க. காக்கா தன்னோட படுக்கல படுத்துக்கிட்டு இருக்கிற எல்லா பறவைங்களையும் பார்த்துச்சு. என்ன குருவி, எல்லாரும் சேர்ந்து என்ன பாக்குறதுக்காக வந்திருக்கீங்க? உங்ககிட்ட நிறைய நவதானியம் இருக்குல்ல, அத கொஞ்சம் எங்களுக்கு தானமா கொடுன்னு கேட்க வந்தோம் காக்கா. ஐயோ குருவி, தங்கத்தை மறந்துட்ட. தங்கம் மட்டும் இல்ல புறா, வெள்ளிய கூட குருவி மறந்துருச்சு. இது ரொம்ப நல்லா இருக்கு. தங்கம் வெள்ளிய மட்டுமா மறந்துருச்சு, வைரத்தை கூட மறந்துருச்சு. நீங்க எல்லாருமே என்ன கிண்டல் பண்ணி பேசுறீங்கன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. இதுல எல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட ஆசையே இல்ல. இது வரைக்குமே கிடைக்கல, இதுக்கு அப்புறம் கூட கிடைக்காது. தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்பி போங்க. காக்கா, நாங்க எதுக்காக வந்தோம்னு தெரியுமா? எனக்கு தெரியாது. அப்படி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கூட எனக்கு இல்ல. எனக்கு தெரியறது எல்லாமே பசி எடுக்கும்போது வயிறு நிறைய சாப்பிடணும். அதே மாதிரி தூக்கம் வரும்போது நல்லா தூங்கணும். அதுதான் எனக்கு தெரிஞ்ச விஷயம். நீ வாழ்றதே வேஸ்ட்னு எங்களுக்கு தெரியும். ஆனா நாங்க வந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லியே ஆவணும்னு உனக்கு கூட தெரியும் தானே? இப்போ நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன என்ன செய்யணும்னு பாக்குறீங்க? உன்னை வேலைக்காரனா ஆக்கணும்னு பாக்குறோம். நீ பொழைக்கிறதுக்கு நீயே காசு சம்பாதிக்கணும்னு யோசிக்கிறோம். செய்ய மாட்டியா? இதெல்லாம் உங்களால முடியாதுன்னு தெரியும். வந்த விஷயத்த சொல்லுங்க. எங்களுக்கு சொல்றதுக்கு எந்த கஷ்டமும் இல்ல. ஆனா நாங்க சொன்னா அதனால நீ கஷ்டப்படுவேன்னு யோசிக்கிறோம். சொல்லட்டுமா? இங்க பாரு காக்கா, என்ன இருந்தாலும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நாளா நம்மளுக்கு சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கிடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். இப்ப வந்திருக்கிறது மழைக்காலம். நம்ம சாப்பாட்டுக்காக ரொம்பவே கஷ்டப்பட போறோம்னு நினைக்கிறேன். அது எனக்கு இல்ல, உங்களுக்காக தான். நாங்க உனக்கு சாப்பாடு குடுக்கலன்னா நீ சாப்பாடுக்கு என்ன பண்ணுவ? எங்கிருந்து சாப்பாடை கொண்டு வருவ? எங்கிருந்து வேணும்னா நான் சம்பாதிச்சுக்குவேன். இதுக்கப்புறம் நீங்க சாப்பாடு கொண்டு வராதீங்க, நானே சாப்பாடை சம்பாதிச்சுக்கிறேன்.
அது எப்படின்னு சொல்லு பாக்கலாம். நாங்க ஃப்ரெண்ட்ஷிப் வச்ச நாள்ல இருந்து பாத்துக்கிட்டு தான் பெட்டு மேல இருந்து எந்திரிச்சு என்னைக்காச்சு நீ சாப்பாட தேடி இருப்பியா சொல்லு பாக்கலாம். ஒரு நாள் என்ன சாப்பாடு கொண்டு வான்னு கேட்ட, அதுக்கப்புறம் மறுநாள் புறா கிட்ட கேட்ட, அதுக்கப்புறம் கிளி கிட்ட கேட்ட. சில பேருக்கு உன்னோட நட்பு வேண்டான்னு நினைக்கும் போது கழுகு கூட உனக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துச்சு. அதுக்காக இப்ப நான் உங்களுக்கு கையெடுத்து கும்பிடணுமா இல்ல உங்க கால்ல விழுந்து கும்பிடணுமா? இந்த காக்காவை விட்டுட்டு வாங்க, நம்ம போலாம். நம்ம எவ்வளவு சொன்னாலும் இதுக்கு மட்டும் பாசிட்டிவ் திங்கிங்கே வராது. நம்ம இதுக்காக என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் இதுக்கு புத்தி வராது. நம்ம கிளம்பி போலாம். அப்படி சொன்ன உடனே சோம்பேறி காக்கா எதை பத்தியும் கவலைப்படாம பயப்படாம கிளம்புங்க, நான் ஒண்ணு உங்களை இங்கே இருங்கன்னு சொல்லலையே, சொல்ல கூட மாட்டேன். காக்கா, உங்க மேல இருக்கிற மதிப்பு மரியாதையோட சொல்றேன், நான் சொல்றத கேளுங்க. மழை காலம் ஆரம்பமாயிடுச்சு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி மழை வரும்போது சாப்பாட்டுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டோன்னு உனக்கு தெரியாது. அந்த மாதிரி மழை 2-3 நாளாவே இருந்தா நம்ம பசியில தான் இருக்கணும். அதுக்குதான் காக்கா நம்ம எல்லாருமே போய் 3 நாளுக்கு தேவையான சாப்பாடை கொண்டு வரலாம். அதுக்குதான் உன்னையும் கூப்பிட வந்தோம். மறுபடியும் நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது. நீங்க எல்லாருமே பேசினதையே பேசி எனக்கு தலைவலி உண்டாக்காதீங்க. நீங்க எல்லாருமே சேர்ந்து எவ்வளவே சொன்னாலும் உங்க பேச்ச நான் கேட்க மாட்டேன். கட்டில இருந்து கீழே இறங்க மாட்டேன். இந்த வீட்டை விட்டு வெளியே கூட வர மாட்டேன். இப்படி காக்கா திமிரா பதில் சொன்னப்போ அங்க வந்த பறவைங்க எல்லாருமே கோவப்பட்டாங்க. இப்படி எல்லா பறவைங்களும் காக்கா மேல கோவப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போய் ஒரு மரத்து மேல உக்காந்தாங்க. பறவைங்களை பார்த்து, டியர் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்னும் 3 நாளைக்கு சரியான மழை வரப்போகுது. இந்த கிளைமேட்டை பார்த்தா கூட நல்லா தெரியுது. அதுக்குதான் அவங்க அவங்களுக்கு தேவையான சாப்பாட அவங்க அவங்களே கொண்டு வந்து வச்சுக்கணும். இந்த விஷயத்த மட்டும் யாருமே மறக்காதீங்க. சரிடி. ஆமாங்குருவி, நீ சொன்னது கூட உண்மைதான். டியர் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்பவே சொல்லிடுறேன், இந்த மழை காலத்துல அந்த காக்கா வந்து என்கிட்ட சாப்பாடு ஏதாச்சும் கேட்டுச்சுன்னா நான் கண்டிப்பா கொடுக்க மாட்டேன். நீங்க என்ன திட்டினாலும் சரி, அடிச்சாலும் சரி. நான் கூட அப்படிதான் குருவி. நான் கூட கொடுக்க மாட்டேன். அதுக்கு கஷ்டம் என்னன்னு தெரியணும், பசி என்னன்னு தெரியணும், அது கஷ்டப்பட்டு துடி துடிக்கணும். அப்பதான் அதுக்கு புத்தி வரும். நம்ம கொண்டு வந்து போட்டா அது சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்ப வளர்த்து வச்சிருக்கு. இப்ப கூட அதோட வாழ்க்கைய நம்ம தான் சரி செய்யணும். இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற கடைசி வாய்ப்பு. இந்த மாதிரி ஒரு சான்ஸ் நம்மளுக்கு இதுக்கப்புறம் கிடைக்காது. என்ன சொல்ற குருவி? நீங்க எல்லாரும் சொல்லும் போது நான் மட்டும் என்ன பண்ண போறேன் பறவை? காக்கா வந்து உங்க வீட்டுங்கள சாப்பாடு கேட்டுச்சுன்னா இறக்கப்படாதீங்க. இல்ல குடுக்க மாட்டேன். இப்படி எல்லா பறவைங்களும் பேசிக்கிட்டு சாப்பாடை தேடிக்கிட்டு அவங்கவுங்க ஒரு ஒரு பக்கம் போனாங்க.
இப்படி நாள் போய்கிட்டே இருந்துச்சு. இப்படி ஆகாயத்துல இடி மின்னலோட மழையும் வந்துச்சு. இப்படி மழை வர்றத பார்த்து எல்லா பறவைங்களும் அவங்கவுங்க வீட்டுல பத்திரமா இருந்தாங்க. அது ரெண்டாவது நாள். மழை கொஞ்சம் கூட குறையவே இல்ல. கொஞ்ச நேரம் கூட விடாம மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. சோம்பேறி காக்காவுக்கு பசி எடுத்துச்சு. அது படுத்த இடத்துல இருந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு டைனிங் டேபிளுக்கு வந்து சாப்பாட தேடிச்சு. ஐயோ, ரொம்பவே பசி எடுக்குது. சாப்பிடுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஏதாச்சும் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்களான்னு பார்த்தா இங்க எதுவுமே இல்ல. இப்போ மரியாதைய பார்க்காம சாப்பாடுக்காக ஃப்ரெண்ட்ஸுங்க வீட்டுக்கு போனோம் அப்படி சொல்லி வெளியே வந்துச்சு. வெளியே வந்து பார்க்கும்போது இடி மின்னலோட ஜோரான மழை வந்துகிட்டு இருந்துச்சு. மழை தண்ணியால காடு முழுக்க நனைஞ்சிருந்துச்சு. அந்த பயத்தினால காக்கா வெளியே போவாம வீட்டுக்குள்ளேயே திரும்பி வந்துருச்சு. ஜன்னல் வழியா வெளியே பார்த்துச்சு. இப்போ என்ன பண்றது? ரொம்ப பசி எடுக்குது, என்னால பசி தாங்க முடியலையே. இப்படி பசியிலேயே சாவுறதோட ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட போய் மழையில நனைஞ்சுக்கிட்டே சாப்பாடு கேக்குறது தான் பெட்டர். பறவைங்களுக்கு ரொம்ப இறக்க குணம் அதிகம். இப்படி காக்கா சரியான முடிவு எடுத்து வெளியே வந்து பயத்தோட குருவியோட வீட்டுக்கு போச்சு. குருவிக்கு வந்திருக்கிறது சோம்பேறி காக்கான்னு தெரிஞ்சு போச்சு. குருவி காக்காவுக்கு இறக்கம் காட்டக்கூடாதுன்னு, வந்திருக்கிறது யாரே ஆனாலும் சரி, நான் கதவு திறக்க மாட்டேன், என்கிட்ட பேசணும்னா ஜன்னல் பக்கம் வந்து பேசுங்க அப்படி சொன்ன உடனே காக்கா குருவியோட ஜன்னல் கிட்ட வந்துச்சு. காக்காவை பார்த்து, அட காக்கா, என்ன இவ்வளவு மழையில என் வீட்டை தேடி வந்திருக்க? குருவி, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, சாப்பாடு இருந்தா குடுக்கறியா? அத மட்டும் கேட்காத, அதுக்காக வந்திருந்தா வந்த வழிய பாத்துக்கிட்டு போ. உனக்கு சாப்பாடு வேணான்னு தானே சொன்னேன், இப்ப மறுபடியும் எதுக்காக வந்திருக்க? இப்படி குருவி காக்காவோட சோம்பேறித்தனத்தை நினைச்சு அதே மாதிரி காக்காவை திட்டிக்கிட்டு இருந்துச்சு. காக்கா எவ்வளவோ கெஞ்சினாலும் குருவி அதுக்கு சாப்பாடு குடுக்கல. அப்ப காக்காவுக்கு கோவம் வந்து அப்படியே கோவத்தோட பறவையோட வீட்டுக்கு வந்துச்சு. ஓஹோ, நீதானா? என்னோட கண்ணை என்னாலேயே நம்ப முடியல. நீதான் என் வீட்டுக்கு வந்திருக்கேன்னு நினைச்சா எனக்கு இன்னும் நம்பிக்கையே வரல காக்கா. நீ என்ன சொன்னாலும் செய்யறேன் பறவை, ரொம்ப பசி எடுக்குது, சாப்பாடு குடுக்கறியா? வேணானா தண்ணி குடுக்கறேன், ஆனா சாப்பாட மட்டும் குடுக்க மாட்டேன். நாங்க சம்பாதிச்ச சாப்பாட உனக்கு எதுக்கு குடுக்கணும்? இல்ல குடுக்க மாட்டேன் போ அப்படி சொல்லி வெளியே அனுப்பி தாப்பால போட்டுச்சு. அவ்வளோ மழையில கூட காக்காவுக்கு துக்கம் வந்துருச்சு. அழுந்துகிட்டே கவலைப்பட்டுக்கிட்டே கிளியோட வீட்டுக்கு வந்துச்சு. யார் அது? ஓ, சோம்பேறி காக்காவா? சாரிங்க, நான் உங்களோட ஃப்ரெண்ட் கிடையாது. என்னால உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது, தயவு செஞ்சு கிளம்புங்க.
அது இல்ல கிளி, நான் செஞ்ச தப்பு என்னன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. உங்களுக்கு எப்படி அவமானம் பண்ணேன்னு கூட தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் அந்த மாதிரி செய்ய மாட்டேன். என்ன நம்பி எனக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுக்குறீங்களா? இங்க பாரு காக்கா, நீ என்னோட கால்ல விழுந்து கெஞ்சினாலும் நான் உனக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டேன். நீ தண்ணி கேட்டா கூட வீட்ல இருக்கிற தண்ணிய கொடுக்காம மழை தண்ணிய புடிச்சு கொடுக்கறேன். இப்படி குருவி கூட அப்படி பேசுனதை பார்த்து காக்காவோட மனசு உடைஞ்சு போச்சு. இப்படி எங்கேயுமே போகாம அழுந்துகிட்டே தன்னோட வீட்டுக்கே வந்துச்சு. பசியிலேயே படுத்து தூங்கிடுச்சு. இப்படி 2-3 நாள் ஆச்சு. மழை நின்னு போச்சு. எல்லா பறவைங்களும் ஒன்னா சேர்ந்து காக்கா அவங்கவுங்க வீட்டுக்கு வந்துட்டு போனது பத்தி பேசிக்கிட்டு காக்காவை பார்க்க வந்தாங்க. காக்கா பசியிலேயே மயங்கி போய் கிடந்துச்சு. இந்த விஷயம் பறவைங்களுக்கு புரிஞ்சிச்சு. அப்போ எல்லா பறவைங்களும் ஒன்னா சேர்ந்து அந்த காக்காவுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் காக்கா எந்திரிச்சு கண்ணை திறந்து பார்த்து, ஃப்ரெண்ட்ஸ், என்ன மன்னிச்சிடுங்க. சாப்பாடு ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி வேலை கூட மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நான் கூட என்னோட பசிய தீர்த்துக்கிறதுக்காக உங்க கூட வேலைக்கு வரேன். இப்படி அன்னையிலிருந்து அந்த காட்டுல இருக்கிற எல்லா பறவைங்களும் ஒத்துமையா சந்தோஷமா இருந்தாங்க. காக்கா கூட தன்னோட சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சந்தோஷமா இருந்துச்சு.